Hello Connecting channel people, நம்மளோட super singer season 10ஓட டைட்டில் வின்னரான John Jerome அவரோட வீட்டுக்கு இப்போ வந்து நிறைய வந்து பாக்ஸ் பாக்ஸாக வந்து நிறைய விஷயங்கள்லாம் வந்து இருந்திருக்கு. அது அவங்க ஃபேன்ஸ் அமைச்சிருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் இப்போ சோசியல் மீடியாவில் வைரல் கிளப்பிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அது என்ன ஏது அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீடாக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் பேசி கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்கி அவற்றால் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட John Jerome பொறுத்த வரைக்கும் super singer season 10ஓட டைட்டில் வின்னர் ஆகிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் மக்களின் ஓட்டின் அடிப்படையில் தான் அவர் வந்து டைட்டில் வின்னர் ஆயிருக்காரு அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஆல்ரெடி வந்து அவர் வந்து ஃபைனலிஸ்ட்டுக்கு செலக்ட் ஆகிடுவார் அப்படின்றதும் ஆல்ரெடி வந்து கெஸ் பண்ணப்பட்டது தான். அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி வந்து அவர் ஃபைனலுக்கு போயிடுவாருன்றது தெரிஞ்சுமே அவர் வந்து ஜெயிச்சிருவார் அப்படின்றதுமே நம்ம வந்து கெஸ் பண்ணப்பட்டது தான். அப்படி இருக்கும்போதே வந்து ஜெயிச்சிட்டாரு. ஸோ அப்படி இருக்கும்போது அவருக்கு மேலே அந்த எல்லாரோட பாசமாக அதிகரிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆல்ரெடி அவருக்கு ஃபேன் பேஸ் அதிகம். இன்னும் அவர் ஜெயிச்சதுக்கப்புறம் இன்னும் வந்து டபுள் டைம் ஆகிட்டாங்க எல்லாரும் ஃபேன் பேஸுமே. இப்போ எல்லாருமே என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு மூட்டை மூட்டையாக வந்து நிறைய வந்து பாக்ஸஸ்லாம் வந்து கட்டி அமைச்சிருக்காங்களாம். ஸோ அது என்ன ஏது அப்படின்றத இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக சொல்லிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அந்த பாக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து இருக்க ஃபேன்ஸ் எல்லாருமே சேர்ந்து நிறைய கடிதங்கள், அது மட்டும் இல்லாமல் கிஃப்டர்ஸ்லாம் கொடுத்து அமைச்சிருக்காங்க. என்ன மாதிரி கிஃப்டர்ஸ் இருக்குது அப்படின்னா, அவரோட ஃபோட்டோஸ்லாம் வந்து ஃப்ரேம் பண்ணி அதை ஒரு பாக்ஸில் போட்டு வந்து பேக் பண்ணி கொடுத்துருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து துணிமணிகள் கொடுத்துருக்காங்க. அவர் வந்து ஒரு கிராமத்தை சேர்ந்தவர் அப்படின்றதுனால நிறைய வேஷ்டி சட்டைங்க, நிறைய வந்து ட்ரெஸ்ஸஸ் கொடுத்துருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து அவருக்கு வந்து ஒரு கோல்டு ரிங்கு, இந்த மாதிரியான செயின்ஸ், இல்லைனா வந்து சம்திங் இந்த மாதிரியான கேஜெட்ஸ்லாம் நிறைய வந்து கொடுத்துருக்காங்களாம். நிறைய வந்து அவருக்கு வந்து இந்த வாட்சஸ், அது மட்டும் இல்லாமல் இயர்பட்ஸ்ன்னு சொல்லி நிறைய விஷயங்கள்லாம் வந்து வந்து வந்திருக்கு. முக்கியமாக வந்து நிறைய லெட்டர்ஸ் தான் வந்திருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அன்பு கடிதங்கள்லாம் நிறைய இருக்குது அப்படின்ற மாதிரியும் நிறைய வந்து செடிகள் இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பார்த்து John Jerome ரொம்பவே வந்து கண்ணீர் மல்க வந்து ஆனந்த கண்ணீர் வடிச்சிருக்காரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இவங்க யாருக்குமே வந்து நான் யாருன்னே தெரியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட என்ன எல்லாருமே வெறும் டெலிவிஷன்ஸில் தான் பார்த்துருப்பாங்க, என்ன நேரில் கூட பார்த்துருப்பாங்களான்னு தெரியாது. ஆனால் எனக்காக வந்து இவங்க இவ்வளோ விஷயங்களை பண்ணுறாங்கன்னும் போது எனக்கு அது கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து ஒரு டிவியில் பார்த்த ஒரு நபருக்காக பண்ண முடியுமான்றதை எனக்கு ஆச்சரியத்தை கொடுக்குது. அதை பண்ண என் ஃபேன்ஸை நான் கண்டிப்பாக மறக்கவே மாட்டேன், அவங்க நான் என்றைக்குமே வந்து மறக்கவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ தான் social media heart of the டாப்பிக்காக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட தளபதி விஜய் அவர்கள். தளபதி விஜய் அவர்கள் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சீமான் அவர்கள் வந்து இப்போ வந்து நன்றி சொல்லியிருக்காரு தளபதி விஜய்க்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து தளபதி விஜய் நம்மளோட 10th and 12th பசங்க எல்லாருக்குமே வந்து இப்போ வந்து வாழ்க்கையில் வந்து ஜெயிச்சதோட முதல் அடிப்படையாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பெரிய அளவில் வந்து அவங்க மாநிலத்தில் முதல் மதிப்பெண் எடுத்த எல்லா மாணவர்களுமே கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு சின்ன கிஃப்டஸ் கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு அவங்க மார்க் ஷீட்டையும் வந்து அவங்ககிட்ட கொடுக்குறாரு அவர் கை வழியாக. ஸோ அதை வந்து இன்றைக்கி தான் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. அதை பார்த்து நம்ம சீமான் அவர்கள் அதை பாராட்டியிருக்காரு. இதை முதல் டைம் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து விட்டுருவார் அப்படின்றத நாங்கள் எதிர்பார்த்தோம். பட் ஆனால் அவர் வந்து வெற்றிகரமாக ரெண்டாவது ஆண்டும் அதை கண்டினியூ பண்ணுறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்குது. ஸோ எந்த ஒரு பணமே இல்லாமல் யார்கிட்டையும் வந்து ஃபண்ட் ரைஸ் பண்ணாமல் தன்னோட பணத்தை எடுத்து மக்களுக்கு கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளோட தளபதிக்கு கண்டிப்பாக நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் சொல்கிறேன் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.